வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். India பிரிட்டன் வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற வர்த்தக ஒப்பந்தம். முக்கிய மாற்றத்தின் கட்டத்தில் இந்திய விமானப்படை IAF. அணைக்கட்டு திட்டத்தால் India வுக்கு நன்மை, சீனா அறிவிப்பு. இந்திய விமானப்படைக்கு 40 தொடக்கம் 60 ஐந்தாவது தலைமுறை விமானங்கள். இனி விரிவான செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி இருநாள் அரசு பயணமாக பிரிட்டன் சென்றுள்ளார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக லண்டன் விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் நேற்று நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இந்த சந்திப்பில் India பிரிட்டன் இடையிலான இருதரப்பு உறவுகள் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இரு நாடுகளுக்கும் இடையிலான முக்கிய வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதில் முக்கியமானது தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இன்று உத்தியோகபூர்வ முக்கியமுள்ள ஒப்பந்தமாக கருதப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது மோடி பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருக்கு India வருகை தருமாறு அழைப்பு விடுத்ததாகவும் அவர் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டதாகவும் மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் அவர் கூறிய போது, பிரிட்டிஷ் பிரதமராக நியமிக்கப்பட்ட பின்னர் ஸ்டார்மரின் முதல் இந்திய பயணத்தை மேற்கொள்ள பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்பை அவர் எதிர்மறை இல்லாமல் ஏற்றுக்கொண்டார் என்றார். மேலும் ஸ்டான்ட்ரிகாம் தோட்டத்தில் பிரிட்டனின் மன்னர் மூன்றாம் சார்ல்ஸை பிரதமர் மோடி சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் மோடி அவருக்கு ஒரு மரக்கன்றை நினைவு பொருளாக வழங்க உள்ளார். India வுடன் கையெழுத்தான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் பதிவிட்ட போது, India வுடனான இப்போது கைச்சாத்திடப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் ஒரு பெரும் வெற்றி. இது நமது மக்கள் அதிக வருமானம் பெறவும் குடும்பங்கள் தங்களது அன்றாட செலவுகளை சமாளிக்கவும் உதவும் என்று குறிப்பிட்டார். இந்த ஆண்டு அக்டோபர் முதல் இந்திய விமானப்படை IAF போர் விமான படைப்பிரிவுகளின் எண்ணிக்கை 29 படைப்பிரிவுகளாக குறையும். இது பாகிஸ்தான் விமானப்படை PAF 25 படைப்பிரிவுகளை விட அதிகமாக இருக்கும். ஆனால் சீனாவின் 66 படைப்பிரிவுகளை கொண்டு மிகப்பெரிய விமானப்படையை கருத்தில் கொண்டு கவலைக்குரியது. பாகிஸ்தான் 450 போர் விமானங்களுடன் ஒப்பிடும் போது இந்திய விமானப்படை IAF கிட்டத்தட்ட 522 போர் விமானங்களை கொண்டிருக்கும். அதே நேரத்தில் சீனா கிட்டத்தட்ட 1200 விமானங்களை வைத்திருக்கிறது. இந்த சரிவுக்கு உடனடி காரணம் 6 தசாப்தங்களுக்கு மேலான சேவைக்கு பின்னர் செப்டம்பர் 2025 IAF கடைசி 2 MiG-21 படைப்பிரிவுகள் ஓய்வு பெற்றதே ஆகும். இந்த விமானம் வழக்கற்று போனதால் படிப்படியாக நிறுத்தப்பட்டது. மொத்த IAF படைப்பிரிவு எண்ணிக்கை ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட 42 விட ஏற்கனவே குறைவாக உள்ளது. இந்த சரிவு அடுத்த 10 ஆண்டுகளில் ஜாகுவார், MiG-29 மற்றும் மிராஜ் 2000 போன்ற பழைய போர் விமானங்களின் ஓய்வு திட்டங்களால் மேலும் அதிகரிக்கிறது. மாற்றீடுகள் இல்லாவிட்டால் இந்த ஓய்வுகள் 2035 ஆண்டுக்குள் இந்திய விமானப்படையின் படைப்பிரிவு வலிமையை 25 குறைக்கக்கூடும். இது பாகிஸ்தானின் தற்போதைய பலத்திற்கு சமம். இந்த திட்டம் குறிப்பாக பாகிஸ்தான் மற்றும் சீனாவுக்கு எதிரான India வின் இருமுனை பாதுகாப்பு சவால்களை கருத்தில் கொண்டு ஒரு முக்கியமான திறன் இடைவெளியை தவிர்க்க IAF நவீனமயமாக்கலின் அவசரத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. 2015 ஆண்டில் 126 ஜெட் விமானங்களுக்கான MMRCA ஒப்பந்தத்தை ரத்து செய்தது IAF இன் திட்டமிடல் விரிவாக்கத்தை கணிசமாக பாதித்தது. பின்னர் India 36 ரஃபால்களை வாங்கியது மற்றும் கடற்படைக்கு மேலும் 26 ஆர்டர் செய்த போதிலும் போர் விமானங்களின் எண்ணிக்கையின் பற்றாக்குறை கணிசமாக உள்ளது. கூடுதலாக 114 பல் செயல்பாட்டு MRFA விமானங்களை வாங்குவதற்கான திட்டங்கள் இருந்தாலும் இதுவரை எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. HAL தேஜஸ் போர் விமானத்துடன் உள்நாட்டு போர் விமான மேம்பாட்டிலும் India பெருமளவில் முதலீடு செய்துள்ளது. இருப்பினும் சுமார் 2 படைப்பிரிவுகள், அதாவது 38 MK-1 jet விமானங்கள் மட்டுமே செயற்பாட்டில் உள்ளன. மேலும் உற்பத்தி, என்ஜின் விநியோகம், ஏவியோனிக்ஸ் ஒருங்கிணைப்பு மற்றும் ஏவுகணை அமைப்பு சவால்கள் காரணமாக தேஜஸ் MK-1A மற்றும் MK-2 வகைகளுக்கான மேம்படுத்தல்கள் தாமதமாகின்றன. உள்நாட்டு விமான என்ஜின் திட்டம் காவேரி தரநிலைகளை பூர்த்தி செய்ய தவறிவிட்டது. இது நவீன ஜெட் என்ஜின்களை உள்நாட்டில் உருவாக்குவதன் சிக்கலான தன்மையினை எடுத்து காட்டுகிறது. மேம்பட்ட பொருள் அறிவியல், குறிப்பாக பீங்கான் பூசப்பட்டு டர்பைன் பிளேட்கள் போன்ற முக்கியமான பகுதிகளுக்கு ஒரு தடையாக உள்ளது. உள்நாட்டு விமான உற்பத்தியை அதிகரிப்பது, வெளிநாட்டு ஒத்துழைப்புகள் மற்றும் முன்மொழியப்பட்ட ஐந்தாவது தலைமுறை மேம்பட்ட நடுத்தர போர் விமானம் AMCA போன்ற மேம்பட்ட விமானங்களை கையகப்படுத்தல் ஆகியவற்றை நம்பி 2035ஆம் ஆண்டுக்குள் 42 படைப்பிரிவுகளின் பலத்தை உருவாக்க IAF இலக்கு வைத்துள்ளது. இருப்பினும் இவற்றில் பல ஆரம்பகால வளர்ச்சி அல்லது திட்டமிடல் நிலைகளில் உள்ளன. மேலும் உற்பத்தி காலக்கெடு சரிந்துள்ளது. ஆளற்ற விமானங்கள் நவீன போர் முன்னுதாரணங்களை மாற்றுவது குறைக்கப்பட்ட ஜெட் போர் விமானங்களை ஈடு செய்யக்கூடும் என்று சில பாதுகாப்பு நிபுணர்கள் கருதுகின்றனர். ரஷ்யாவுக்கு எதிரான உக்ரைனின் ஆளற்ற விமான பயன்பாட்டை ஒரு மாதிரியாக குறிப்பிடுகின்றனர். India வும் ஆளற்ற விமான பயன்பாட்டை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது. ஆனால் தொழில்நுட்பம் மற்றும் செயல்பாடு சவால்களை சமாளிக்க வேண்டும். இருப்பினும் தாக்குதல் மற்றும் ஊடுருவல் திறன்களுக்கு ஆளற்ற விமானங்களை விட போர் விமானங்கள் முக்கியமானவை. எனவே போர் விமானப்படைகளில் பாகிஸ்தானை விட IAF சற்றுத்தான் அதிகமாக இருப்பது ஒரு தந்திரோபாய கவலையாக தொடர்கின்றது. IAF போர் விமானங்களின் தொகுதி ஒரு முக்கியமான மாறும் கட்டத்தில் உள்ளது. விமானங்கள் படிப்படியாக ஓய்வு பெறுதல் மற்றும் மெதுவான மாற்றீடுகள் காரணமாக படைப்பிரிவு வலிமை விரைவில் பாகிஸ்தானுக்கு அருகே போகின்றது. சீனா இரண்டு நாடுகளையும் விட கணிசமாக விஞ்சுகிறது. உள்நாட்டு திட்டங்கள் மற்றும் புதிய கையகப்படுத்தல்கள் மிக முக்கியமானவை. ஆனால் தற்போதைய தேவைகளுக்கு பின்னால் உள்ளன. புதிய ஜெட் விமானங்களை விரிவுபடுத்தி மற்றும் உள்நாட்டு உற்பத்தி சவால்களை திறமையாக எதிர்கொண்டால்தான் IAF வரும் தசாப்தத்தில் India வின் வான் பாதுகாப்பு மற்றும் பிராந்திய தடுப்பு நிலைப்பாட்டை சமரசம் செய்யாமல் போர்த்திறனை வைத்திருக்க உதவும். பிரம்மபுத்திரா ஆற்றின் குறுக்கே அணை கட்டும் திட்டத்தை சீனா முன்னெடுத்துள்ள நிலையில் India மற்றும் வங்கதேசம் உட்பட நாடுகள் எதிர்வினை தெரிவித்து வருகின்றன. திபெத்தை தனது பகுதியாக ஒருங்கிணைத்து வரும் சீன அரசு அங்கிருந்து தோன்றி India விலும் பின்னர் வங்கதேசத்திலும் பாயும் பிரம்மபுத்திரா ஆற்றின் மீது உலகின் மிகப்பெரிய அணையை கட்ட திட்டமிட்டு செயல்படுகிறது. இந்த திட்டம் மூன்று நாடுகளையும் பாதிக்கக்கூடியது என்பதால் India மற்றும் வங்கதேசம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன.
இருந்த போதிலும் சீனா 14 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் மொடுடே நீர்மின் நிலையம் என அழைக்கப்படும் அணை கட்டுமான பணிகளை தொடங்கியுள்ளது. இந்த திட்டம் தொடர்பாக விளக்கம் அளித்த சீன வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன், இந்த அணை எந்த ஒரு நாட்டிற்கும் தீங்கு விளைவிக்காது, மாறாக வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்துவதன் மூலம் India மற்றும் வங்கதேசத்திற்கு பயனளிக்கக்கூடியது. இது குறித்து அவர்களுடன் தேவையான தகவல்கள் பகிரப்பட்டுள்ளன. அணை கட்டுவதால் ஏற்படும் பலன்கள் குறித்த நாடுகளுடன் பகிரப்படும். ஆனால் இந்த திட்டம் சீனாவின் முழுமையான இறையாண்மை என்று தெரிவித்தார். இந்தியாவின் உள்நாட்டு மேம்பட்ட நடுத்தர போர் விமானம் AMCA திட்டம் செயற்பாட்டுக்கு வரும் வரை அதன் போர் திறன்களை வலுப்படுத்த வெளிநாட்டு மூலங்களிலிருந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களின் 2 முதல் 3 படைப்பிரிவுகளை பெற இந்திய விமானப்படை IAF எதிர்பார்க்கின்றது. ஒரு போர் விமானப்படை பிரிவு பொதுவாக 18 முதல் 20 போர் விமானங்களை கொண்டிருக்கும். எதிரிகளை விட ஒரு சிறந்த நிலையை பேணுவதற்கான எதிர்கால தேவைகளை கோடிட்டு காட்டும் விரிவான விளக்கத்தை IAF சமீபத்தில் அரசாங்கத்திடம் வழங்கியதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறுகின்றன. உள்நாட்டு திட்டம் அதன் செயற்பாட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய தயாராகும் வரை இடைக்காலத்தில் IAF 2 முதல் 3 படைப்பிரிவுகளுக்கு 40 முதல் 60 விமானங்களை வாங்க திட்டமிட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். பாதுகாப்பு செயலாளர் RK Singh தலைமையிலான அதிகாரம் அளிக்கப்பட்ட குழு படையின் தடுப்பு மற்றும் தயார் நிலையை மேம்படுத்த குறிப்பாக வடக்கு மற்றும் மேற்கு எல்லைகளில் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை சேர்க்க பரிந்துரைத்தது. சீனா ஏற்கனவே ஆறாம் தலைமுறை போர் விமானங்களை உருவாக்கி வருவதாகவும் அடுத்த சில ஆண்டுகளில் பாகிஸ்தான் விமானப்படைக்கு சீனா அதன் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை வழங்கக்கூடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. India ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வாங்கக்கூடிய 2 நாடுகள் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா. இருப்பினும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் குறித்து இந்திய அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கவில்லை. ஆனால் இது தொடர்பான விவாதங்கள் நடந்து வருகின்றன. அமெரிக்கா F-35 போர் விமானத்தை வழங்க முன்மொழிந்துள்ளது. அதே நேரத்தில் ரஷ்யா தனது Su-57 jet விமானங்களை இந்தியாவின் பரிசீலனைக்கு முன்மொழிந்துள்ளது. இந்தியாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமான FGFA திட்டத்திலிருந்து India பல ஆண்டுகளுக்கு முன்பே விலகி இருந்தது. இப்போது அதில் மீண்டும் இணைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மேக் இன் India திட்டத்தின் கீழ் ஒரு வெளிநாட்டுடன் இணைந்து 114 நவீன 4.5+ தலைமுறை போர் விமானங்களை உருவாக்கும் திட்டத்தையும் India பரிசீலித்து வருகிறது. மேலும் டெண்டருக்கு பின்னர் அரசாங்கத்திற்கு இடையிலான ஒப்பந்தத்திற்கு செல்லலாம். அதற்கு முன் இந்திய விமானப்படை மேற்கு மற்றும் வடக்கு முனைகளில் வலுவான தடுப்பு நடவடிக்கைகளுக்காக ஐந்தாவது தலைமுறை விமானங்களை பயன்படுத்த விரும்புகிறது.